சிறுகீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிறுகீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணோன்னா கீரையில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போயிடும். கீரை நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் கீரை வந்து நிறையா இருக்கிற மாதிரி தெரியும், அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துடக்கூடாது. இப்போது கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். கீரை நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி வற்றி கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வறுத்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிறுகீரை பொரியல் தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறையா வகையான கீரை ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.